அனைவருக்கும் வணக்கம். நம்பி அகப்பொருள் பகுதி இரண்டு. இரவுக்குறி. தலைவியது மனைத் தோட்டத்தின்கண் தலைவன் அவளை இரவுப் பொழுதில் கூடுதல். இரவுக்குறி இடையீடு. எட்டாம் நாள் இரவுக்குறி இடத்தில் வந்த தலைவன் குறி இல்லாதவற்றைக் குறியாக நினைத்தல், குறி உள்ளவற்றைக் குறியில்லாதனவாக எண்ணுதல். அதனால் சந்திக்க இயலாமல் போகிறது. வரைதல் வேட்கை. இவ்வாறு இடையீடு பட்டதால் பத்தாவது நாள் தலைவி வரைதல் வேட்கையால் திருமணம் செய்து கொள்ளுமாறு தன் விருப்பத்தைக் கூறுதல். வரைவு கடாதல். பாங்கி தலைவனோடு வரைவு கூறி வினவுதல். ஒரு வழித் தணத்தல். வரைவு கூறிய பாங்கியோடு வரைதற்கு உடன்பட்ட தலைவன் அதற்கான ஏற்பாடு செய்யத் தன் ஊருக்குப் போய் வருவதாகக் கூறி ஒரு வழிப் பிரிதல். வரைவிடை வைத்துப் பொருள்வயிற் பிரிதல். வரைவை இடையிலே வைத்து திருமணத்திற்கு வேண்டும் பொருள் காரணமாகப் பிரிதல். முன்னுறவு உணர்தல். பாங்கர் கூட்டத்தின்கண் தலைவி தலைவனைக் கூடி மீளப் பாங்கி முன் வந்து சேர்வாள். அவ்வழி பாங்கி அவளது வேறுபாட்டைக் கண்டு தலைவனோடு கூட்டமுள்ளமையை அறிதல். குறையுற உணர்தல். தலைவன் தழையும் கண்ணியும் கொண்டு சென்று பாங்கியிடம் தன் குறை தீர்க்க வேண்டி நிற்பான். அது கண்டு பாங்கி தலைவிக்குக் கூட்டமுள்ளமையை அதனாலறிதல். இருவரும் உள்வழி உணர்தல். தலைவியும் தானும் ஒன்றாக இருந்தபோது தலைவன் முன்போலத் தழையும் கண்ணியும் கொண்டு வரப் பாங்கி அதனால் கூட்ட உண்மை அறிதல். இரந்து பின் நிற்றல். தலைவன் பாங்கியிடம் வந்து இரந்து பின் நிற்றல் தலைவியோடு கூடித் தன் குறை தீர்க்குமாறு வேண்டல். சேட்படை. பாங்கி தலைவன் குறையைத் தீர்க்க உடன்படாமல் மறுத்து அவனைத் தொலைவில் நிறுத்துதல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.